சிகரம் லயன்ஸ் சங்கத்தின் குடும்ப விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு சிறப்பான தினம். மே 1. தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் வியர்வையாக்கி இந்த உலகம் செழிக்க உழைத்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை கொண்டாடும் தினமாக இது இருக்கிறது. இந்த தினத்தில் இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் வணக்கத்தை கூறி அந்த தொழிலாளர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் அமீர்தராஜ், சொந்த ஊர் தென்பரை, தற்போது அசேசம் ராஜராஜ நகரில் குடியிருந்து வருகிறேன். எனக்கு எனது மனைவி பெயர் கலையரசி, மகன் ஆகாஷ், மகள் டானியா. மகளுக்கு திருமணமாகிவிட்டது. எனது மகன் ஆகாஷ் ராஜராஜ நகரில் வைபி இன்டர்நேஷனல் ஸ்கூல் என்கிற ஒரு குழந்தைகளுக்கான பள்ளியை நிர்வகித்து வருகிறார். இன்று இந்த நிகழ்விலே கலந்து கொண்டவர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தினால் அவர்கள் இங்கு வர இயலவில்லை. அது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. இங்கே வந்து அறிமுகம் செய்து கொண்ட ஒவ்வொரு குடும்பத்தினரையும் அவர்கள் கூறிய அந்த கருத்துக்கள், அவர்கள் வீட்டில் எப்படி இருந்தாலும் மேடையில் வந்து மனைவியை பற்றி சொல்லுகிற பொழுதும் கணவனை பற்றி அவர்கள் சொல்லுகிற பொழுதும் அந்த பாசத்தின் விளைவாக அவர்களுடைய அந்த ஆனந்த கண்ணீர், வார்த்தைகள் வர மறுத்தது, இதையெல்லாம் மிகுந்த ஒரு சந்தோஷத்தை அளிக்கிறது. அந்த வகையிலே அனைவரும் கூறிய கருத்து, ஒருவருடன் ஒருவருடைய கருத்தை ஒருவர் புரிந்து கொண்டு வாழுகிறோம், ஒருவர் கருத்தை இருவரும் கலந்து பேசி முடிவெடுக்கிறோம் என்கிற ஒரு குடும்பம் சிறக்க வேண்டும் என்றால் அந்த விட்டு கொடுத்து போதல், இருவரும் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்துதல் என்பதுதான் முக்கியமானது. அது வந்திருந்த அனைத்து குடும்பங்களும் அந்த கருத்தை இங்கே பதிவு செய்தீர்கள். அது மனதிற்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த அரியதொரு வாய்ப்பில் எனக்கு வாய்ப்பளித்த எனது நண்பர்கள் அண்ணன் ராஜமாணிக்கம், ஜோன்ஸ் ஐன்ஸ்டீன், கண்ணன் போன்றவர்களுக்கு நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.